அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அன்றாட மக்களை நேருக்கு நேராக சந்தித்து பழக்கப்பட்டவன் நான். ஆனால் கொரோனா வைரஸ் பரவுறதை தடுக்கிறதுக்காக நாம் எல்லோருமே இப்போ தனித்து இருக்க வேண்டிய சூழ்நிலை. அவங்கவுங்க வீட்டில் தனிச்சிருந்தால் தான் கொரோனா வைரஸை கொல்லவும் முடியும், வெல்லவும் முடியும். அதனால தான் வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். கொரோனா நோயால் பாதிக்கப்படுறவங்க தங்களை தனிமைப்படுத்துகிறதுக்கு சென்னை அண்ணா அறிவாலயம் வளாகத்தில் உள்ள கலைஞர் அரங்கத்தை அரசு பயன்படுத்திக்கலாம்னு அறிவித்தோம். சென்னையில் மட்டும் இல்லை, மற்ற ஊர்களில் உள்ள திமுக கட்டடங்களும் மக்கள் பயன்பாட்டுக்கு தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மாஸ்க் உள்ளிட்ட தற்காப்பு பொருட்களை திரட்டி தேவைப்படுற மக்களுக்கு தர்ற மகத்தான வேலையையும் திமுக கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னணியினர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கொரோனா நேரத்திலையும் மக்களோட மக்களாக அவங்கள இருக்க சொல்லியிருக்கேன். தினமும் வீட்டில் இருந்தபடியே இவங்க கிட்ட தொடர்ந்து ஃபோனில் பேசிக்கிட்டு வரேன். ஒவ்வொரு நிர்வாகியும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் என்னென்ன வேலைகளை செஞ்சோம்னு என்கிட்ட தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும் நன்றியை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலக பிரச்சனையாக இருக்குது. எனக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை மூத்த மருத்துவர்கிட்ட அப்பப்போ கேட்டு தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கொரோனா தொற்று இருக்குதா இல்லையான்னு பரிசோதிக்கிற ஆர்டி பிசிஆர் என்ற ஆய்வு எண்ணிக்கையை அதிகரிக்கணும்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா, நோயின் அறிகுறிகள் எதுவும் இல்லாமலேயே நோய் கிருமியை சுமந்து பரப்பி கொண்டிருப்பவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டவர்களை மட்டும் பரிசோதனை செஞ்சால் போதாது, வந்த பிறகு சிகிச்சை செய்கிறதை விட வருமுன் காப்பது தான் சரியானது. இதில் தமிழக அரசு கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பரிசோதனை செய்கிறதுக்கு அதிக கட்டணம் வாங்குறதா சொல்கிறாங்க. இந்த கட்டணத்தை குறைக்கணும். பரிசோதனை மையங்களை அதிகப்படுத்தணும். காய்ச்சல், இருமல் மற்றும் சுவாச கோளாறுகளோடு வர்ற அனைவருக்கும் ஆர்டிபிசிஆர் பரிசோதனை செய்ய வேண்டியது அவசியம். அரசு மருத்துவமனைகள் மாதிரியே தனியார் மருத்துவமனைகளையும் தயார்படுத்தணும். செயற்கை சுவாச கருவிகள் கொண்ட படுக்கைகளை அதிகப்படுத்தணும். கூடுதல் நிதியை ஒதுக்கி மருத்துவ உபகரணங்கள் வாங்கணும். மருத்துவர்களுக்கான பிபிஇ பற்றாக்குறையாக இருக்கிறது, அதை முதல்ல அதிகப்படுத்தணும். மருத்துவ பணியாளர்களுக்கென பாதுகாப்பு கருவிகள் அதிகம் வாங்கணும். மத்திய அரசு இவற்றையெல்லாம் போர்க்கால அடிப்படையில் உற்பத்தி செஞ்சு மாநிலங்களுக்கு தரணும். நாடு இப்போ மிக மோசமான நிலையில் இருக்கு. சிலர் சொல்ற மாதிரி இது சுகாதார பேரிடரோ பொருளாதார பேரிடரோ மட்டும் இல்லை, மிகப்பெரிய சமூக பேரிடராக மாறிவிட்டதுங்கிறது தான் உண்மை. இதை மக்கள் அனைவரும் உணரணும். முதல்ல தமிழக அரசு உணரணும். ஏதோ சலுகைகள் அறிவித்தோம், அத்தோடு தங்கள் கடமை முடிஞ்சதா நினைச்சிடக்கூடாது. ஒவ்வொரு அறிவிப்பும் கடைசி மனிதர்களையும் போய் சேர்ந்ததான்னு சரிபார்க்கணும். கிராமப்புறங்களில் அத்தியாவசிய பொருட்களோட விலைகள் ரொம்பவே உயர்ந்துட்டதா தகவல் வருது. அதனால மாநிலம் முழுவதும் ஒரே விலையை அரசு நிர்ணயம் செஞ்சு அறிவிக்கணும். விவசாயிகளுக்கு உரங்கள் கிடைக்கிறதுல தட்டுப்பாடு இருக்கு, அதையும் அரசு நிவர்த்தி செய்யணும். நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் முறையா வரலங்கிறாங்க, அது கிடைக்க வழி பண்ணணும். பல்வேறு வகையான கடன்களுக்கு மூன்று மாத காலம் அவகாசம் உண்டுன்னு மத்திய அரசு சொல்லுச்சு. ஆனால் பல வங்கிகள் இந்த மாத இஎம்ஐயை வாடிக்கையாளர்களை கேட்காமலேயே எடுத்துட்டதா சொல்றாங்க. வங்கிக்கு வந்து எழுதி தரணும்னு சொல்றாங்களாம். இதை ஏன் பொதுமக்களுக்கு முன்கூட்டி அறிவிக்கல? உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் நிறைய பேர் திமுகவை சார்ந்தவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதனால உள்ளாட்சி அமைப்புகளுக்கு எந்த நிதியும் ஒதுக்காம தமிழக அரசு பாரபட்சம் காட்டுது. உள்ளாட்சி பிரதிநிதிகள் தங்களுடைய சொந்த செலவுல கிருமி நாசினி, முகக்கவசம், ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஆட்சி நடத்துகிற முறையா? துயரமான நேரத்திலையும் இப்படி அரசியல் பண்ணணுமா? முதன் முதலா இந்த நோயின் தீவிரத்தை சொல்லி யார் எச்சரிக்கை செஞ்சிருக்கணும்? தமிழக அரசு தான் எச்சரிக்கை செஞ்சிருக்கணும். ஆனால் அவங்க மெத்தனமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சதும் நான் தான் முத முதல்ல திமுக நிகழ்ச்சிகள் அத்தனையும் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்கப்படும்னு மார்ச் பதினாறாம் தேதியே அறிவித்தேன். இந்த மெத்தன போக்கை தவிர்க்கணுங்கிறதுக்காகத்தான் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னு கோரிக்கை வச்சேன். நேரில் பங்கேற்க வேண்டாம், வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக கூட்டுங்கன்னு சொன்னேன். அதையும் முதலமைச்சர் கேட்கல. இந்த துறையின் அமைச்சர் கூட வேண்டாம், தானே எல்லாங்கிற முனைப்போடு செயல்படுகிற முதலமைச்சர்.